அஸ்ஸலாமு அலைக்கும். மனிதன் எவ்வளவு தொழுகிறான், எவ்வளவு நோன்பு நோற்பான், எவ்வளவு தானம் கொடுப்பான் என்று பார்த்து அல்லாஹ் அவனை சிறந்தவன் என்று சொல்ல மாட்டான். இதை கேட்க விடாமல் ஷைத்தான் உங்களை தடுப்பான். நீங்கள் இந்த வீடியோவை முழுவதுமாக பார்த்துவிட்டு லைக் செய்து அல்லாஹு அக்பர் என்று கமெண்ட் செய்து நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சைத்தானை தோல்வியடைய செய்யுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், உங்களில் சிறந்தவன் தன் குடும்பத்தாரிடம் சிறந்தவராக நடப்பவன்தான். வீட்டுக்குள் கோபம், அவமானம், அலட்சியம் காட்டுகிறவன் வெளியில் எவ்வளவு புன்னகைத்தாலும் அல்லாஹ்வின் பார்வையில் அவன் சிறந்தவன் அல்ல. ஆனால் வீட்டில் மனைவியை மதித்து நடத்துகிறவன், குழந்தைகளிடம் அன்பாக நடக்கிறவன், பெற்றோருக்கு மரியாதை காட்டுகிறவன், அவன்தான் உண்மையில் அல்லாஹ்வின் பார்வையில் சிறந்தவன் என்று அழைக்கப்படுகிறான். சிறந்தவனாக இருக்க முயற்சிப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.